ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டின் ஃபிஷ்ஷில் எப்படி சம்பல் செய்கிறதுண்டு. அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், மீடியம் சைஸில் உள்ள ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டையும் வெட்டி வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, தேசிப்புளி. இப்போ டின் ஃபிஷ்ஷில் உள்ள முள்ளுகள் எடுத்துக்கொள்வோம். இப்படி முள்ளுகளை எடுத்துட்டு நல்லா தூள் தூளாக டின் ஃபிஷ்ஷை நாங்கள் தூளாக்கணும். தூளாக்கினா தான் இந்த சம்பல் செய்கிறதுக்கு நாங்கள் சாப்பிடும்போது துண்டு துண்டாக இல்லாமல், கறிக்கு தானே நாங்கள் துண்டு துண்டாக போடுவோம். சம்பலுக்குண்டபடியால் நாங்கள் தூளாக்குறோம். கையால் சின்ன சின்ன பீஸுகளாக பிசைஞ்சு கொள்ளுவோம். பிசைஞ்சிட்டு பிசை பிணைஞ்சு எடுத்துக்கொள்வோம். முழுவதுமாக பெரிய பெரிய துண்டுகளாக இல்லாமல் ஒரு அளவான இதுகளை பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதுக்கு வெட்டி வச்சிருக்கிற மிளகாயை போடுவோம். வெட்டி வச்சிருக்கிற மிளகாயை போட்டாச்சு. அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் அதோட சேர்த்துக்கொள்வோம். அதோட தேவையான அளவு உப்பு, உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு, உப்பையும் போட்டுட்டு தேசி புளியை விடுவோம். தேசி புளியை விட்டுட்டு இப்படியே பிசைஞ்சு எடுத்தால் டின் ஃபிஷ் சம்பல் ரெடி. வேகமாக ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு குயிக்கான ஒரு ரெசிபி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.